ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான உணவுங்க. இது கொத்தவரங்காயில் செஞ்ச துவையல். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து நம்ம சாதத்துக்கு, தோசை, சப்பாத்திக்கு அது மாதிரி தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா க்ரன்ச்சியாக, துளியும் அந்த கொத்தவரங்காவோட கசப்போ அந்த தன்மையோ தெரியாமல் அதுக்கு இன்க்ரீடியன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதுல இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி ஒரு டேஸ்டியான துவையல், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான பொருள் இதுதான். இந்த கொத்தவரங்காய் கண்டினியூவாக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நரம்பு தளர்ச்சி நல்லா க்யூர் ஆகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷுங்க. இது கொத்தவரங்காய் எல்லாருக்குமே தெரியும். இந்த கொத்தவரங்காய் வச்சு ஒரு துவையலுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கொஞ்சம் டிப்ஸும் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த கொத்தவரங்காவால் நமக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் சாப்பிட்டா நமக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு நூறு நூற்றி இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் கொத்தவரங்காய். இப்போ அடுப்பில் வாண்லி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ரொம்ப ஆப்டுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு மூணு ட்ராப் விட்டுருக்கேன். ரெண்டு மூணு ட்ராப்பே போதுமானதாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, உருண்டை உளுந்து எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அது மஞ்ச் பண்ணும்போது நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக அங்கங்கே வரும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கோசம் ஒரு நாலு ஸ்பூன் உருண்டை உளுந்து எடுத்திருக்கேன். இது வறுபடட்டும் லேசாக. இப்போ நம்ம இந்த கொத்தவரங்காய் பற்றி சில விஷயங்கள் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொத்தவரங்காய் வந்து எப்படி அப்படின்னா நரம்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப பேர் வந்து அது வாய்வு அப்படிங்கிறதுக்கோசம் தவிர்க்கிறாங்க. இது வந்து வாய்வை நீக்கும் உங்களுக்கு. சிலருக்கு வந்து அது அந்த பயமேறியே அவங்க சாப்பிட்றது இல்லை. பெரியவங்க சொன்னதோ யாரோ சொன்னதை வச்சு நம்ம அப்படியே சாப்பிடாம விட்டுட்டோம். ஆனால் இந்த கொத்தவரங்காய் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது, நரம்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த இதில் வந்து நான் அயன் மோர்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயும் நான் சொல்லியிருப்பேன். இந்த கொத்தவரங்காய் வந்து பச்சை கொத்தவரங்காய் நாம எடுத்து ஒரு நாலு அஞ்சு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். இது பாருங்க, நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இந்த அளவுக்கு கொத்தவரங்காய் இருந்தால் போதும். அதாவது இப்போ நம்ம வந்து இந்த காலில் நரம்பு இழுத்துக்கும், விரல்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துடும். அதுவும் விடிய காத்தால அந்த தூக்கம் கலைஞ்சு நம்ம உடம்ப முறுக்கும் போது பயங்கரமா பெயின் வரும். அப்படியே அந்த மசில்ஸ் கேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து அந்த நரம்புகள் வீக்னஸால வர்றதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த நரம்புகள்ல வீக்னஸ் இல்லாம நல்லா ஸ்ட்ரென்தனா இருக்கிறதுக்கும், அப்புறம் வந்து நம்ம விரல்கள் வந்து சிலருக்கு வந்து இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து தலை ஆடிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி சில, அதாவது ஒரு ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆனாலும் பயங்கரமா கை ஷேக் ஆகும். இப்ப அதெல்லாம் குறையறதுக்கு இந்த கொத்தவரங்காய் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்குங்க. நம்ம ரெகுலரா கொத்தவரங்காவை டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இது வந்து நல்லாவே நமக்கு கண்ட்ரோல் ஆகும். இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா சமைச்சு நம்ம தண்ணியை வடிய விட்டுட்டு சாப்பிட்றதுல பிரயோஜனமே இல்லை. அது மாதிரி சாப்பிடக்கூடாது கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் எப்பவுமே அதோடைய ஃப்ரெஷ்னஸ் மாறாம நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இது கொத்தவரங்காவை நம்ம மிக்சியில கொஞ்சம் சின்ன துண்டு பச்சை மிளகா, இது வந்து டேஸ்ட்டுக்கோசம் பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கொத்தவரங்காவும், கொத்தவரங்காய் வந்து ஒரு அஞ்சு கொத்தவரங்காய் எடுத்துக்கோங்க போதும் ஒருத்தருக்கு கொஞ்சம் கொத்தவரங்காய். அப்புறம் வந்து பச்சை மிளகாய் இத்துணூண்டு இருந்தா போதும் காரத்துக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு. இது வந்து மிக்சியில ரன் பண்ணிக்கோங்க. ரன் பண்ணிக்கும் போது அதோடைய டேஸ்டோ கசப்போ தெரியாம இருக்கிறதுக்கு பெரிய நெல்லிக்காய் ஒண்ணு போட்டுக்கலாம். பெரிய நெல்லிக்காய் போடும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அந்த துளியும் அந்த கொத்தவரங்காவோட கசப்பும் உங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த கொத்தவரங்காய், நெல்லிக்காய், பச்சை மிளகாய் இதை வந்து சும்மா அப்படியே ரன் பண்ணிக்கணும் மிக்சியில. ரன் பண்ணிக்கிட்ட அப்புறம் நம்ம கெட்டி தயிரா இல்லை எது நம்ம கிட்ட இருக்கோ அதை போட்டு ஒரு நல்லா ஒரு ரன் பண்ணிட்டு உப்பு வேணும்னா உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கிட்டு அதை அப்படியே வடிகட்டியும் குடிக்கலாம், வடிகட்டாம அப்படியேவும் குடிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் குடிப்பேன். இந்த நரம்பு தளர்ச்சியால வர்ற பிரச்சனைகள் எல்லாமே ஒரு வாரம் கண்டினியூவா நீங்க இதை குடிச்சு பாருங்க, அப்படியே கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அக்ரோட் சாப்பிட்டாலும் நரம்பு தளர்ச்சி குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை விட இது வந்து இன்னும் பெஸ்டா இருக்கும் நமக்கு. இப்ப பாருங்க, உளுந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்ப இதுக்கு காரத்துக்கு ஒரு நாலு காய் போடுறேன். நம்ம அரைக்கும் போது ஒண்ணு எடுத்து வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். வேணும்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்ப இது வந்து வாணலியில இருந்து எடுத்து ஒரு பிளேட்ல வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப பாருங்க, இப்போ அதே வாணலியில இன்னொரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் போடுறேன். இது சின்ன ஸ்பூன் தான், அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன் நான். இப்போ அனல் மொத்தம் கம்மி கம்மி பண்ணியிருக்கேன் நான். இப்போ அதுக்கு வந்து ஒரு வெங்காயம். இது டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்றதோட கொத்தவரங்காவுடைய கசப்பு தன்மையை கம்மி பண்ணும் நமக்கு. அதுக்கோசமே இந்த வெங்காயம் போட்டுக்கிறது. இப்போ இந்த வெங்காயம் போட்டுட்டு உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட எண்ணெய் ஊத்திக்கோங்க. நான் இதுல வந்து ஒண்ணு சேர்க்க போறேன் பாருங்க. இப்போ இந்த கொத்தவரங்காவும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதுல தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இந்த துவையலுக்கு எவ்வளவு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போ நான் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன்.
இப்போ நாம் இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து லேசாக தண்ணி விடும். அந்த தண்ணி விடுற வரைக்கும் நாம் வெயிட் பண்ணலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, அடியில் லேசாக இதில் தண்ணி இருக்கு. ஆனால் இந்த தண்ணி பத்தாது இது வேகிறதுக்கு. இப்போ நான் இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடுறேன். இப்போ இதில் வந்து இது இன்னும் நல்லா வதங்கும். இப்போ நமக்கு வந்து இதில் உப்பு போட்டாச்சு. நாம இப்போ இது வதங்கினா போதுங்க. இது வதங்கட்டும் கொஞ்சம். இப்போ இந்த கொத்தவரங்காவை பற்றி நாம் பார்க்கலாங்களா? இதில் வந்து ரைஸ் செய்யலாம். அதுவும் என்னோட லிங்க்ல இருக்குது. பிளேலிஸ்ட்டுன்னு போய் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட லிங்க் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அப்புறம் பிளேலிஸ்ட்டுன்னு வரும். அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லாமே தனித்தனியாக ஃபைல்ஸாகவே இருக்கும். அதில் ரைஸ் வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி நிறைய சாதம் வெரைட்டிஸ் எல்லாம் போட்டிருப்பேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வேகட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஞ்சு நிமிஷமாக வதங்கி இருக்கு. ஒரு தடவை மத்தியில் நான் கலந்து விட்டுருக்கேன். நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ இது கில்லுப்படுதான்னு பார்க்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். அதுலேயும் அந்த நம்ம ஊற்றின தண்ணியும் கொஞ்சம் இருக்குது, அதுவும் எவாப்ரேட் ஆகிடும், அப்படியே வதங்கிடும் அதுலேயே இன்னும் கொஞ்சம். இப்போ நம்ம மூடி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிள்ளி பாருங்க. கிள்ளி பார்த்து வெந்து போயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஏதாவது இருந்தது அப்படின்னா எவ எவாப்ரேட் ஆகிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே மூடி வைக்காம அப்படியே வைங்க. இப்போ இது சூடு ஆறட்டும். இப்போ நான் மிக்சியில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட நம்ம இந்த வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் கொத்தமரங்காய் சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு நம்ம உளுத்தம்பருப்பு மிளகாய் வறுத்து வச்சுருக்கோங்களா, அதோட ஒரு துண்டு புளி. இதில் வந்து நான் ஒரு வரமிளகாய் எடுத்துடுறேன். அப்புறம் நம்ம வேணும்னா மறுபடியும் கடைசியில் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே சூப்பராக இருக்கு. நல்லா காரமாக நமக்கு தகுந்த மாதிரி நம்ம காரத்தை சேர்த்துக்கலாம். உப்பு புளிப்பு எல்லாமே கச்சிதமாக இருக்குது. இது பாருங்க, இது மாதிரி ஒன்றும் பாதியமாகவே அரைச்சிக்கோங்க. இது மாதிரி அந்த பருப்புகள் வந்து அங்கங்கே ஒன்று ரெண்டு இருந்தது அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இட்லி தோசை கூட நம்ம வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். தயிர் சாதம், ரசம் சாதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்.
இதில் வந்து ஒரு இன்னொரு சின்ன விஷயம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரீசனாக வந்து ஒரு டூர் போயிருந்தோம். டூர் போயிருந்தப்போ என்னோட வந்திருந்த ஃப்ரெண்டுக்கு வந்து நல்லா நடந்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா திடீர்னு கால் நரம்பு இழுத்துக்குச்சு. ரைட் லெக்கு கால் இழுத்துக்குச்சு. நான் பக்கத்தில் இருந்ததால் அவங்களுக்கு என்ன பண்ண உடனே ஒரு ரெண்டு பாட்டில் தண்ணி வந்து அந்த கால் மேலே ஊற்றினேன். அது வந்து ஃபர்ஸ்ட் எய்டாட்டும் இருக்கும் நமக்கு. அதே போல் நமக்கு வந்து எந்த காலில் நரம்பு இழுக்குதோ அதுக்கு ஆப்போசிட் சைட் கையை நம்ம நேராக மேலே தூக்கிக்கணும். நம்ம படுத்துட்டு இருந்தாலும் சரி, உக்காந்துட்டு இருந்தாலும் சரி, நின்றுட்டு இருந்தாலும் சரி, இல்லை இப்போ வந்து நமக்கு வலது கால் இழுக்குது அப்படின்னா இடது கையை நம்ம மேலே தூக்கிக்கணும். இடது கால் இழுத்துச்சு அப்படின்னா வலது கையை மேலே நம்ம தூக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் அசுவாசப்படுத்தினோம் அப்படின்னா அது க்யூர் ஆகிடும். அப்போ வந்து இது வந்து இமீடியட்டாக நமக்கு ஒரு நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். நமக்கு உடனே அது க்யூர் ஆகும். அவங்களுக்கு அது மாதிரி ஆச்சுங்கிறதால அவங்களுக்கு அப்படி சொல்லி அவங்கள செய்ய சொன்னால் அவங்க உடனே க்யூர் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அவங்க கிட்ட இந்த கொத்தவரங்காய் மோரியும் சொன்னேன் நான் அவங்க கிட்ட. அவங்க ஒரு நாலு நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சுஜாதா பரவாயில்ல ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அருமா இந்த கொத்தவரங்கால ரொம்ப ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணி ஆரோக்கியமாக இருங்க. துவையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க, சாதம் குக்கரில் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிட்லாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.